வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. கடற்கரையில் காந்தி. இந்த மனிதரின் சிரமங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. இந்த உழைப்பு, இந்த கச்சிதம் மனதை உலுக்குகிறது இவர்களுடைய வாழ்க்கை.
எத்தனை வருஷமா பண்றாரு?
అది 4 నెలలు 5 నెలలు అవుతుందమ్మా వేసి. మా పిల్లల కోసం ఇక్కడ పోయింది. ఒక పొన్నే మొన్న డెలివరీ అయ్యి ఉన్నామ్మా పాప.
ஆ. உள்ள இருக்கு. ஆ.
సహాయం చేసేవాళ్ళు లేక ఇల్లు వాకేం లేదు, ఏడ ఉంటున్నాము.
ம். எங்கேருந்து வந்தவங்க?
ఇక్కడే పండుకుంటాం పందిన.
ஆ. பாப்பா, குட்டி பாப்பா.
పొన్నే ఇది భయ్య మేరీ.
பாப்பா பேர் என்ன? மேரி. మీ పాప?
చింటూ.
చింటు. మీ పేరు?
నా పేరు లలిత.
ఆయన పేరు?
నా బాబు.
ஓகே.
పైన పైన.
వెనక మళ్ళీ అవరా, వెనక మళ్ళీ అవరా. ఈ కాలు కాదు, అవతల కాలు. అది పైకి, కొంచెం పైకి పైకి. అది ఎడరొద్దు, వెనక మళ్ళీ ఇది ఎడరొద్దు. దుద్దు చోలు తింటావులా వెనక మళ్ళీ దుద్దు. రుద్దు రుద్దు
हो गया हो गया हो गया, छोड़ो ना।
మొహాన్ని రుద్దుకో ఇలాగా మూతికి, ముక్కికి, మూతికి, ఇక్కడ ఇలాగా రుద్దు. ఇలా రుద్దు. కాళ్ళకి,
थोड़ा
కలర్ కలర్ అయ్యో కలర్ నా చేతులకు బాగా
దీన్ని
అన్నం తెలుగా
எத்தனை வருஷமா இது பண்றீங்க?
நான் ஒரு 10-15 வருஷமாக இதாங்க பண்ணுவேன்.
15 வருஷமா பண்றீங்க.
ஆமாங்க.
இது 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 மேலே இது இது போட்டிருக்கிறீங்கல்ல பெயிண்ட், அது பேர் என்ன?
ம். இது பெயிண்டிங்மா, சில்வர் பெயிண்டிங்.
அது தெரியுது. அது பிரச்சனை எதுவும் இல்லையா உங்களுக்கு அதனால?
பிரச்சனை ஒன்றும் இல்லைம்மா.
நைட்டு தூங்குறப்போ எப்படி அதெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்க?
குளிச்சா போயிடுமா, பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணி.
10 வருஷமா இதை பண்றீங்க.
ஆமாம்மா.
எங்க இங்கே தான் நிற்பீங்களா?
இங்கேயும் நிற்பேன், விசாகப்பட்டினம் பீச்சும் போவேன், கோவா பீச்சும் போய்க்கிறேன் நான்.
நான் இப்போ முழுசாக எடுத்திருக்கிறேன், ஒரு ஃபோட்டோவும் எடுத்துடுறேன், சரியா?
చింతపండు తీసుకుని వెళ్తావా?
காலைல மண்ணு போயிடுச்சு.
ஏய் போ.
மாமா.
போ, எழுந்து போ, அம்மா இருந்தா போ.
மாமா, கமல் மாமா.
சென்னை மெரினாவில் கடற்கரையில் காந்தி அர்ப்பணிப்புணர்வு, இதையே தொழிலாக கொண்டு அவருடைய சிறப்பு அதை பதிவு செய்திருக்கிறோம். நன்றி.
ம்.
மதுமிதாவின் காற்று வழி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். உங்கள் மதுமிதா.